ஈஸ்வரா சனீஸ்வரா.
எனது அன்பான Maars Media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த காணொலி உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சனீஸ்வர பகவான், அதாவது நீதிமான், தர்மகாரகன், ஆயுள்காரகன், கர்மகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய சனீஸ்வர பகவான் வக்ரம் அடைகிறார். வக்ரம் அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும், பின்னோக்கி செல்லுதல் அப்படின்னு அர்த்தம். ஏன் அப்படின்னா, இந்த சூரிய பகவானுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் வந்து அதிகமாகும். அதிகமாக ஆக அந்த பவர் குறையும். உங்களுக்கே தெரியும். இப்போ ஒரு இடத்துல லைட் எரியுது, ஒரு பத்து மீட்டர் தள்ளி பாருங்க, அந்த லைட்டு வந்து நமக்கு லைட்டாக தெரியும். அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் தள்ளி பாருங்க, நூறு மீட்டர் தள்ளி தெரியவே தெரியாது. ஆனால் அங்கே லைட் இல்லைன்னு சொல்லுவீங்களா? லைட் இருக்குது, ஆனால் டிஸ்டன்ஸ் அதிகமாகுது. அந்த மாதிரி விஷன்தான் இந்த சூரியனுக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் டிஸ்டன்ஸ் அதிகமாகிறதுனால எப்படின்னாக்க, இந்த சூரிய பகவானுக்கு சனீஸ்வர பகவான் வந்து ஒன்பதாம் இடத்துல இருக்கும்போது டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கும். ஒன்பது கட்டங்கள் தள்ளி இருக்கார் அப்படிங்கும்போதே டிஸ்டன்ஸ், அப்போ தான் வக்ரம் அடைகிறார். அப்புறம் எட்டு ஏழு ஆறுன்னு சூரியன் வர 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 அந்த டிஸ்டன்ஸ் குறையும் சனீஸ்வர பகவானுக்கும். ஏன்னா சனீஸ்வர பகவான் மெதுவாக தான் போவார், ஒரே ராசியில். இந்த சூரிய பகவான் தான் ஒரு மாதம் அப்படியே மாறி வரும்போது ஐந்தாம் இடத்துக்கு வரும்போது வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆக இந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் மீன ராசியில் வக்ரம் அடைகிறார். நான் வந்து திருக்கணித பஞ்சாங்கப்படி தான் எடுத்திருக்கு இந்த பதிவு. வாக்கிய பஞ்சாங்கப்படி இன்னும் சனி பயிற்சியே ஆகலை, கும்பத்தில் தான் இருக்கார் வாக்கிய பஞ்சாங்கப்படி. திருக்கணித பஞ்சாங்கப்படி மீனத்துக்கு வந்தாச்சு. மீனத்தில் இப்போ வக்ரம் அடைகிறார். எப்போன்னு பார்த்தீங்கன்னா பதிமூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி எட்டு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் கிட்டத்தட்ட நாலரை மாதம் நூற்றி முப்பத்தெட்டு நாள் அற்புதமாக அவர் வந்து சஞ்சாரம் பண்ணுறார். வக்ரகதியில் வக்ரகதியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். வக்ரம் அப்படின்னாலே என்ன ஆகும்? பின்னோக்கி இழுத்தல்னு சொல்லிட்டேன், கரெக்டா? பின்னோக்கி இழுக்கும் போது என்ன ஆகும் அப்படின்னா பலம் இல்லை. நான் அந்த சொன்ன அந்த லைட் கான்செப்ட் தான், விளக்கு. டிஸ்டன்ஸ் அதிகமாக அதிகமாக நமக்கு பவர் கம்மியாகும். அப்போ லைட் இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, லைட்டுக்கு பவர் இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் டிஸ்டன்ஸ் ஆகும்போது நம்மளோட விஷன் வந்து இதாகிறதுனால அது கம்மியாகிற மாதிரி இருக்குது. ஸோ வக்ரம் அதுதான். அந்த வக்ரம் அப்படிங்கும்போதே பலம் இழப்புன்னு அர்த்தம், ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி. அப்போ என்ன விஷயம் அங்கே வந்து, ஆனால் சனீஸ்வர பகவான் அங்கே போயின்னு இருக்கார், கரெக்டாக? அங்கே மறையலை, அவர் மறையலை, எதுவுமே நடக்கலை, அப்படியே செயலிழந்தெல்லாம் போகலை, செயலில் தான் இருக்குது, செயல்பாட்டில் தான் இருக்குது. ஆனால் மெதுவாக நகர்கிறார், பின்னோக்கி நகர்கிறார். அப்போ நம்ம ரொம்ப கவனமாக இருக்கணும் எல்லா விஷயத்துலையும்.
அப்போ இந்த குரு பகவானும் பார்த்தீங்கன்னா இப்போ மிதுன ராசியில் இருக்கார். அதுக்கப்புறம் அதிசாரமாக கடக ராசிக்கு போகிறார் அக்டோபர் மாதம். இதை வச்சு தான் நம்ம வந்து பலாபலன்கள் கணிக்கணும். சனி பகவான் வக்கரம் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்ம லைஃப் லாங் சொல்ல முடியாது. அந்த ரெண்டரை வருஷம் இப்படி தான் அவ்வளோதான் அப்படின்னு. குருவோட பாயிண்ட்டும் இருக்குது, ராகுவோட பாயிண்ட்டு, கேதுவோட பாயிண்ட்டு எல்லாமே இருக்குது. அப்புறம் எல்லாமே ஒவ்வொரு கிரகத்துக்கும் இது அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது. அந்த வகையில் இந்த சனீஸ்வர பகவான் கிட்டத்தட்ட நாலரை மாதங்கள் வக்கரகதியில் மீன ராசியில் சஞ்சாரம் பண்ண போகிறார். ஏற்கனவே நான் சொல்லிட்டேன், குரு பகவான் முக்கியமான சுப கிரகம், சனீஸ்வர பகவான் அசுப கிரகம். ஏன் அசுப கிரகம் அப்படின்னு வச்சதுன்னா, எல்லா கிரகங்களுமே தன் கடமையை சரிவர செய்கிறது. எந்த கிரகமும் அதோட கடமையிலேருந்து வெளியில வரல. என்ன, நமக்கு எப்போ எதெல்லாம் சாதகமோ அதை நம்ம சுபம்னு எடுத்துக்கிறது, எப்போ சாதகம் இல்லையோ அதை அசுபம்னு எடுத்துக்கிறது, அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அப்போ எல்லா கிரகங்களுமே அந்தந்த வேலைகளை கரெக்டாக செய்யும். அப்போ இந்த குரு பகவான் மிதுன ராசியில் இருக்கார். அப்புறம் அக்டோபர் மாதம் அதிசாரமாக கடகராசிக்கு வரார். இப்போ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சனீஸ்வர பகவானோட வக்ரகதி, அது மெயின், இது வந்து சப்பு, அவ்வளோதான். ஆக இந்த விஷயத்துல வக்ரகதி அடையக்கூடிய சனீஸ்வர பகவான் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம பார்ப்போம். எனதுமே மேஷ ராசி நேயர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்குறோம்னா சனீஸ்வர பகவானின் வக்ர பெயர்ச்சி. மார்ச் மாதம் சனி பகவான் பெயர்ச்சி இருந்தது. உடனே பாருங்களேன், ஏன்னா எப்போவுமே வந்து அவர் ரெண்டரை வருஷம் இருப்பார். ரெண்டரை வருஷத்துல ரெண்டு மூணு தடவை வக்ரம் அடைஞ்சிருவார், ஏன்னா சூரியனுக்கு. அப்போ இந்த மேஷராசி என்பவர்களுக்கு சனீஸ்வர பகவான் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜீவனாதிபதி, லாபாதிபதி. இந்த மேஷராசி அன்பர்கள் அப்படின்னாலே இந்த காலச்சக்கர தத்துவத்தின்படி முதல் ராசி. இந்த முதல் ராசி என்றைக்குமே வந்து முதன்மையாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான் அவங்களுக்கு எப்பவுமே இருக்கும். அந்த வகையில் இந்த கர்மகாரகன், தர்மகாரகன், நீதிமான், ஆயுள்காரகன் உங்களுக்கு ஜீவனாதிபதியாகவும் கல் லாபாதிபதியாகவும் அமைஞ்சது ரொம்ப பெரிய அதிர்ஷ்டம். ஏன்னா காலச்சக்கர தத்துவத்திலே அதான் பத்து பதினொன்னுக்கு இடமே சனீஸ்வர பகவான் தான். அப்போ இந்த சனீஸ்வர பகவான் உங்களுக்கு கர்மஸ்தானாதிபதி, லாபாதிபதி. அந்த வகையில் இந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்ம கர்மாதிபதி யாரு உங்களுக்கு? சனீஸ்வர பகவான். அதே மாதிரி உங்களுக்கு தர்மாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். குரு பகவான் அப்படிங்கும்போது குரு பகவான் இப்போ வந்து மிதுன ராசியில் இருக்கார், உங்க மூணாம் இடத்துல இருக்கார். அக்டோபர் மாதத்துக்கு மேலே நாலாம் இடத்துக்கு வர்றார். ஸோ இந்த ரெண்டு கிரகங்களோட இதை தான் பார்க்க போகிறோம். இப்போ இந்த லாபாதிபதியும் ஜீவனாதிபதியுமான சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறார். வக்ரகதி அப்படின்னாலே உங்களுக்கு தெரியும். சில பேர் பார்த்தீங்கன்னா என் கதி அப்படிப்பா, என் விதி இப்படிப்பா அப்படிம்பாங்க. ஆனால் முக்கியமான ஒன்றை மறந்துடுவாங்க, மதி.
அதுதான் இப்போ முக்கியம். இந்த சனீஸ்வர பகவான் வக்ரகதி அடைகிறார் அப்படிங்கும்போதே இப்போ எந்த ஸ்தானத்தில் அவர் வக்ரகதி அடைகிறார்? ஸ்தானபலம் விரயஸ்தானம், அயனசயன மோட்சஸ்தானம், விருப்பஸ்தானம், அந்த இடத்துல வக்ரம் அடைகிறார். செலவுகள் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அனாவசியமான செலவுகள் வரும். எதிர்பாராத பயணங்கள் ஏற்படும் உத்தியோகத்தில். அதுமாதிரி தொழில் வியாபாரத்தில் அபிவிருத்தி பண்ணணும், அது பண்ணணும், இது பண்ணணுங்கிற தாட் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். ஆனால் அதுக்காக நிறைய செலவு பண்ணணுங்கிற மாதிரிலாம் எண்ணம் வரும். அப்போ தான் நீங்கள் உஷாராக இருக்கணும். சனி பகவான் வக்ரகதி அடையும் போது நம்ம உஷாராக இருக்கணும். நம்ம தான் உஷாராக இருக்கணும். அவர் கரெக்டாக இருக்கார், நம்ம கரெக்டாக இருக்கணும். அப்போ நம்ம வந்து எல்லாத்தையும் வந்து நம்ம திங்க் பண்ணி பொறுமையாக கொண்டு போகணும். குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருக்கும். ஏன்னா இந்த பிரச்சனை அதிகமானா தான் பிரச்சனை பிரச்சனையாக பெரிய பிரச்சனையாக போகும். எப்பவுமே பிரச்சனையை சாதாரணமாக எடுத்துக்கோங்க, அப்படியே அமுங்கி போயிடும். அந்த வகையில் இந்த பிரச்சனைகளை சமாளிக்கணும், பொறுமையாக கவனிக்கணும் அப்படின்னா பொறுமை தான் முக்கியம். கவனமாக ஒவ்வொரு விஷயத்தையும் ஹேண்டில் பண்ணுறது நல்லது. ஆனால் இந்த குரு பகவான் இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் இருக்கார். ஓரளவுக்கு முயற்சிகளை கொடுப்பார். அந்த முயற்சிகளை நீங்கள் எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு சனீஸ்வர பகவானோட ஆதரவோடு நீங்கள் அப்படியே அந்த முயற்சிகளை ஒரு ப்ளஸில் கொண்டு போய்க்கணும். அதேமாரி நாலாம் இடம் வரப்போகிறார் அதிசாரமாக குரு பகவான். அப்போ உங்களுக்கு திடீர் திடீர்னு ஏதாவது வெளிநாட்டு பயணங்கள், வெளியூர் பயணங்கள், இடமாற்றம் இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு இந்த சொத்தை விற்றுட்டு வேறு சொத்து வாங்கலாமா, இல்லை இந்த பழைய நகையை போட்டு புதிய நகை வாங்கிக்கலாமா, வாகனம் ரொம்ப நாள் ஒரே ட்ரபிள் கொடுத்துட்டு இருக்குப்பா, இதை விற்றுட்டு வேற வாங்கிடலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம், உத்தியோகத்தில் மாற்றங்கள், தொழில் வியாபாரத்தில் ஒரு மாற்றங்கள், இதெல்லாம் உங்களுக்கு ஒரு அனுபவமாக கிடைக்கும். அதை அப்படியே எடுத்துக்கிட்டு நீங்கள் வெளியில் வருவீங்க. ஒவ்வொரு விஷயத்துலையும் நம்ம கேர் எடுத்து பண்ணீங்கன்னா நல்லது. அதே சமயம் உடல் ஆரோக்கியத்தில் கவனமாக இருங்க. ஏன்னா வேலை பளு அதிகமாகலாம், கவனமாகலாம். அதனாலேயே கொஞ்சம் டென்ஷன் இருக்கும். அந்த டென்ஷனை குறைக்கணும் அப்படின்னா நம்ம கரெக்டாக உணவு கட்டுப்பாடு. ஏன்னா உணவும் அதிகமாக ஏதோ ஒரு வகையில் ஒரு ட்ரபிள் கொடுத்து டென்ஷனும் கொடுத்து உத்தியோகத்தில் ஒரு டென்ஷன் அப்படின்னா ரெண்டு டென்ஷன் உங்களால் தாங்க முடியாது. இன்னும் மேஷராசி என்பவர்களுக்கு பெரிய அளவில் விடிவு காலம் கிடைக்கல. அப்போ கவனமாக இருக்கிறது நல்லது. ஆக இந்த வகையில் சனீஸ்வர பகவான் வக்ரகதியில் அடையிறார் அப்படிங்கும் போதே நம்ம கவனமாக இருந்தால் ரொம்ப வெற்றி. அதே சமயம் பரிகாரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலபைரவரை வழிபாடு பண்ணுங்க. காலபைரவரை வழிபாடு பண்ண பண்ண எப்போ செவ்வாய்க்கிழமை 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 காலபைரவரை நீங்கள் மிளகு தீபம் ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரம் நீங்கள் பண்ணீங்கனாலே வக்ரகதி அடையக்கூடிய உங்கள் ஜீவனாதிபதியும் லாபாதிபதியுமான சனீஸ்வர பகவான் உங்களுக்கு பல விதங்களிலும் அருள் புரிவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.